ஒன்றிய அரசு தாக்கல் செய்துள்ள புதிய மசோதா பாஜக முதலமைச்சர்களின் பதவியை பறிக்குமா என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பெ. சண்முகம் கேள்வி எழுப்பியுள்ளார். மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளின் முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்களை பொய் வழக்கில் ஒன்றிய அரசு கைது செய்து வருவதை சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருக்கும் முதலமைச்சர்களை பதவி நீக்கும் மசோதா முற்றிலும் ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று அவர் கூறினார். ஒன்றிய அரசு நிறைவேற்றிய புதிய மசோதா பாஜக முதலமைச்சர்களின் பதவியையும் பறிக்குமா எனவும் பெ. சண்முகம் கேள்வி எழுப்பினார்.
ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நேற்றைய தினம் அரசியல் சாசனத்தினுடைய நூத்தி முப்பதாவது திருத்தம் என்கிற பெயரில் மூன்று புதிய மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே உபா சட்டம் என்கிற பெயரில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள், கட்டுரை எழுதுபவர்கள், பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் விசாரணை இல்லாமல், கால வரையறை இல்லாமல் சிறையில் அடைப்பதற்கான ஒரு சட்டம் தான் உபா சட்டம் என்பது. அந்த சட்டத்தின் கீழ்தான் ஸ்டான் சுவாமி, வரவர ராவ் உள்ளிட்ட ஏராளமான அறிஞர்கள் கைது செய்யப்பட்டு பல ஆண்டு காலம் சிறையில் வைக்கப்பட்டிருந்தார்கள். பிறகு பொதுவான சிவிலியன்கள் உட்பட அவர்களை எல்லாம் கைது செய்யக்கூடிய வகையில் குற்றவியல் நடைமுறை சட்டத்தை திருத்தி பிஎன்எஸ் என்கிற பெயரில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து போராடுகிறவர்களை அல்லது அரசுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை எல்லாம் கைது செய்யக்கூடிய வகையில் சட்டத்தை திருத்தினார்கள். இப்போது முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், பிரதமர் உட்பட யாராக இருந்தாலும் முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை தானாகவே அவர்கள் பதவி விலக நேரிடும் என்கிற ஒரு புதிய மசோதாவை நேற்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அமலாக்கத்துறை அல்லது மத்திய புலனாய்வுத்துறை போன்ற நிறுவனங்களை பயன்படுத்தி எதிர்கட்சி முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு என்கிற பெயரில் கைது செய்யப்பட்டு அல்லது பொய் வழக்கு போடுவது, சிறையில் அடைப்பது போன்ற சட்டவிரோதமான நடவடிக்கைகளை ஏற்கனவே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக எவர் மீது வேண்டுமானாலும், எந்த ஒரு பிடிக்காத அமைச்சர், பிடிக்காத முதலமைச்சர் யார் மீது வேண்டுமானாலும் இத்தகைய மத்திய ஏஜென்சிகளை அனுப்பி பொய் வழக்கிலே கைது செய்து முப்பது நாட்களுக்கு மேலாக நிச்சயமாக அவர்களால் வைக்க முடியும். இது வந்து முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு விரோதமானது, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு எதிரானது, மாநில அரசாங்கங்களுடைய உரிமைகளுக்கு எதிரானது. ஆகவேதான் இது எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, நாளைக்கு அமித்ஷா பிரதமர் போன்ற பிரதமர் மோடி போன்றவர்களுக்கு பிடிக்காத பிஜேபி கட்சியுடைய முதலமைச்சர்களை கூட இந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர்களை பதவியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஆபத்து என்பது இருக்கிறது. ஆகவே இது போன்ற சட்டங்களை பாராளுமன்றத்திலே மெஜாரிட்டி இருக்கிறது என்கிற திமிர்த்தனத்தில் தங்களுக்கு தாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் சட்டத்தை உருவாக்குவது என்பது ஜனநாயக நாட்டில் அனுமதிக்க முடியாத ஒன்று. ஆகவே இந்த மசோதாவை எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, ஆளுங்கட்சியில் உள்ள இந்தியாவுடைய ஜனநாயகத்தை, கூட்டாட்சி கோட்பாட்டை, மாநில அரசாங்கங்களுடைய உரிமைகளை மதிக்கக்கூடிய அனைவரும் எதிர்க்க வேண்டிய மிக மோசமான ஒரு சட்டம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை பாராளுமன்றத்திற்கு உள்ளும் வெளியிலும் இந்த புதிய மசோதாவை எதிர்த்து வலுமிக்க கண்டன போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட கேரள முதலமைச்சர் உட்பட பலரும் இதற்கு எதிரான வலுவான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த புதிய மசோதாவை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் திரும்ப பெறுவது ஒன்றுதான் இதற்கான ஒரே வழி. அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரணும்னு சிஎம் சந்திச்சீங்க, அவர் என்ன சொன்னாரு?
இல்ல, ஆணவ கொலைகள், சாதி ஆணவ கொலைகள் அல்லது மத மறுப்பு திருமணங்கள் செய்து கொள்ளக்கூடியவர்களை ஆணவ கொலை செய்யக்கூடிய என்பது தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் அதிகரித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில மட்டும் ஏறத்தாழ அறுபத்தைந்து சாதி ஆணவ கொலைகள் நடைபெற்றதாக அரசினுடைய புள்ளி விவரங்களே தெரியப்படுத்துகிறது. ஆகவே ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் படிப்பில், அரசியலில், பொருளாதாரத்தில் எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இத்தகைய சம்பவங்கள் நடைபெறுவது என்பது மிகப்பெரிய தலைகுனிவு. ஆகவே இதற்கு எதிரான இத்தகைய குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், இத்தகைய குற்றவாளிகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், ஆதரவாக இருப்பவர்கள், தூண்டுபவர்கள், இப்படி எல்லோரையும் தண்டிக்கக்கூடிய வகையிலான ஒரு புதிய சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று நானும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் உட்பட மூன்று பேரும் கடந்த ஆறாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வற்புறுத்தினோம். ஒரு நீண்ட உரையாடலுக்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் அப்படி ஒரு சட்டம் தேவை என்பதை அவர் உணர்ந்து கொண்டிருப்பதாகத்தான் எங்களுடைய சந்திப்பினுடைய நிறைவிலே நாங்கள் உணர்ந்தோம். நிச்சயமாக அப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கான, தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியிலே தமிழ்நாடு அரசாங்கம் நிச்சயமாக ஈடுபடும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
தமிழக வெற்றி கழகம் வந்து ஏற்கனவே கொள்கை தலைவர் சொல்லி அஞ்சு தலைவர்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. இப்ப இன்னைக்கு நடக்கிற மாநாட்டு பந்தல்ல அண்ணாவும் எம்ஜிஆரும் புதுசாக இடம்பெற்றிருக்காங்க. இதை பத்தி கொஞ்சம் கருத்து.
இல்ல இல்ல அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் கொள்கை வழிகாட்டியாகவும் தலைவர்களாகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிற திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் அதை பத்தி சொல்லணும் முதல்ல. அதனால நாங்க சொல்றதை விட திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை பத்தி கருத்துக்கள் சொல்லணும். அவங்க எதுவும் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல, ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுங்க. அதனால இதுல நாங்க சொல்ற பிரச்சனை இல்லை.
துப்புரவு பணியாளர்கள் வந்து தொடர்ந்து ஒரு போராட்டம் ஆதரவு.
இல்ல, துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் அது தொடர்தான் செய்யும். உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது ஏற்கக்கூடியதல்ல. அதாவது பணி நிரந்தரம் கூடாது, தனியாருக்கு விடுவதை விடுவ விடுவது அரசாங்கத்திலே கொள்கை முடிவு, அதில் நாங்கள் தலையிட முடியாது. அதே நேரத்தில் ஊதியத்தை குறைக்கக்கூடாது என்கிற முறையில் சென்னை உயர்நீதிமன்றம் தொழில் தொழிற்சங்க தரப்பில் போடப்பட்ட வழக்கிலே கடைசியாக தீர்ப்பு என்பது வழங்கியிருக்கிறார்கள். இது வந்து நீதிமன்றமே தனியார் மயத்தை ஆதரிக்கக்கூடிய தனியார் மயத்துக்கான ஒரு ஆதரவான தீர்ப்பாகத்தான் இது வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான தீர்ப்புகள் வழங்குவது என்பது ஏதோ துப்புரவு துறை துப்புரவு பணிக்கு மட்டுமல்ல, அனைத்து துறைகளுக்குமே அனைத்து பணிகளுக்குமே இது வந்து பொருந்தக்கூடிய ஒன்றாக அரசாங்கம் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகவே அந்த உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது ஏற்கத்தக்கதல்ல. ஏற்கனவே ஒரு சமூக பாதுகாப்புடன் கூடிய ஒரு வேலை வாய்ப்பு என்பதுதான் ஒட்டுமொத்த அனைத்து மக்களுக்குமான பாதுகாப்பான ஒன்றாக இருக்க முடியும். ஆகவே உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை அந்த சம்பந்தப்பட்ட தொழிற்சங்கமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், அவர்களுடைய தனியார் ஒப்பந்ததாரிடம் விடுவதை நிறுத்த வேண்டும் என்கிற அந்த போராட்டம் தொடரும்.